ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வினை செயல்வகை அப்படிங்கிற தலைப்பிலிருந்து ஒரு 10 திருக்குறள் பார்க்க போகிறோம். ஸோ TNPSC பொறுத்த வரைக்கும் தலைப்பு, அதாவது அதிகாரத்துலேருந்தே கொஸ்டின் தான். இது வந்து எத்தனையாவது அதிகாரத்தில் இடம்பெற்று இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. 63வது அதிகாரம், அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் திருக்குறள் என்னென்னு பார்க்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? சூழ்ச்சியின் முடிவு துணிவெய்தல், அத்துணிவு தாட்சியுள் தங்குதல் தீது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து முதல் திருக்குறள். ஸோ இது நான் வந்து ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரியே சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு தேவையான ரிசர்ச் பண்ணுவீங்க. அதாவது என்னென்ன பொருள் வேணும், எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும், இதெல்லாம் பற்றி யோசிப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த இது வந்து நமக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே ரிசர்ச் பண்ணுவீங்க. கொஞ்ச நாள் கழித்து ஒரு முடிவெடுப்பீங்க, இந்த பிஸ்னஸ் வந்து நமக்கு செட் ஆகும், இந்த பிஸ்னஸ் வந்து நமக்கு செட் ஆகாதுன்னு முடிவெடுப்பீங்க. அப்படி முடிவெடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலையும் இல்லை இல்லை மறுபடியும் நான் முதல்லையே போகிறேன், செட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற மைண்ட் செட் போனீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த மாதிரி இருந்து காலம் தாழ்த்த கூடாதுங்கிறாரு. நீங்கள் முதலையும் பாருங்கள், சூழ்ச்சின்னு கொடுத்துருக்கா. சூழ்ச்சின்னா ஆராய்ச்சின்னு அர்த்தம். ஆராய்ச்சியோட முடிவு துணிவெய்தல். ஆராய்ச்சியோட முடிவுங்கிறது துணிவாக முடிவெடுக்கிறது தானே தவிர அத்துணிவு தாழ்ச்சியுள், தாழ்ச்சினா காலம் தாழ்த்துறது, தாழ்ச்சியுள் தங்குதல், காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறது தீதுன்னு சொல்லி முடிக்கிறாரு. ரொம்ப சிம்பிள் தான், மறுபடி மறுபடி சொல்லி பாருங்க, உங்களுக்கு புரியும். இப்போ ரெண்டாவது திருக்குறள் பார்க்கலாமா? தூங்குக தூங்கின் செயற்பால் தூங்கற்க தூங்காது செய்யும் வினை அப்படிங்கிறது தான் திருக்குறள். ஸோ இதுக்கான பொருள் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். நமக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு டயலாக் ஒன்று உண்டு. ஆடுகிற மாட்டை ஆடி கறக்கணும்பாங்க, பாடுகிற மாட்டை பாடி கறக்கணும். ஏன் அப்படி சொல்லுவாங்க? ஒரு மாடு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்குன்னா நீயும் டான்ஸ் ஆடு அது கூட சேர்ந்து. அதே மாதிரி ஒரு மாடு பாட்டு பாடிட்டே இருக்குன்னா நீயும் பாட்டு பாடிட்டே பால் கறம்பாங்க. இதுதான் வந்து அதுக்கான பொருள். அதே கான்செப்ட் தான் இதுவும். ஒரு வேலையை நீங்கள் லேட்டாக தான் செய்யணும்னா அந்த வேலையை லேட்டாகவே செய்யுங்க. ஒரு வேலையை சீக்கிரமாக முடிக்கணும்னா அந்த வேலையை சீக்கிரமாக செய்யுங்க. அதை தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு. தூங்குக தூங்கின்னு செயற்பால், தூங்கிக்கிட்டே வேலை செய்யுங்க. எந்த மாதிரி வேலையை? தூங்கத்தோடு செய்யக்கூடிய வேலையை தூங்கிக்கிட்டே செய்யுங்க. அதே மாதிரி தூங்காத செய்யக்கூடிய வேலையை தூங்காமல் செய்யுங்கிறாரு. அவ்வளோதான். தூங்குக தூங்கின் செயற்பால் தூங்கற்க தூங்காது செய்யும் வினை, தூங்காமல் வேலை செய்யுங்க. இந்த லைன்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. TNPSC பொறுத்த வரைக்கும் நடுவில் ஒரு லைனை தூக்கிட்டு அதில் என்ன வரும் தான் கேட்பான், சரிங்களா? இப்போ அடுத்த குறள் பார்க்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சிம்பிளான குறள் இல்லையா? இதில் இந்த ஒல்லும் வாய் அப்படிங்கிற இந்த வார்த்தை தான் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ நான் அதுக்கான பொருள் சொல்கிறேன். ஒல்லும் வாய் அப்படின்னா செய்யக்கூடியன்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த லைனை வாசிங்க. செய்யக்கூடிய எல்லாம் வினை நன்றி. நீ வந்து ஒரு விஷயம் பண்ணாலே நல்ல விஷயத்தையே பண்ணுங்கிறார். அதான் சொல்ல வர்றார். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றி அப்படின்னா செய்யக்கூடிய எல்லாமே நல்லதே பண்ணு. ஒல்லாக்கால் ஒரு வேளை ஒன்னால் பண்ண முடியலை, அது நீ நினச்ச செயலை, நீ நினச்ச அந்த நல்லதை பண்ண முடியலை அப்படின்னா செல்லும் வாய் நோக்கி செயல். நோக்கினா ஆராய்ந்துன்னு அர்த்தம். அதாவது அதை செய்யக்கூடியவங்களை ஆராய்ச்சி பண்ணி நல்லதை பண்ணு அப்படிங்கிறார். நீ வந்து என்ன பண்ணு, பண்ணக்கூடியதெல்லாம் நல்லதே பண்ணு. ஒருவேளை உன்னால் பண்ண முடியலன்னா ஆராய்ச்சி பண்ணியாவது என்ன பண்ணு, நல்லதே பண்ணுங்கிறார். புரியுதா உங்களுக்கு? ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றி, ஒல்லாக்கால் முடியலன்னா செல்லும் வாய் நோக்கி செயல் அப்படிங்கிறார். ஸோ இதுதான் குறள். இப்போ அடுத்த குறள் பார்க்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தெரும் அப்படிங்கிறார். ரொம்ப சூப்பரான குறள். வினை பகை என்றிரண்டின் எச்சம் அப்படிங்கிறாங்களா? ஸோ இதில் வந்து வினைங்கிறாங்க. வினைனா ஒரு செயல். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், செயல்னாலே நல்ல செயலாக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு நல்ல செயல். அடுத்து பாருங்கள், பகைன்னு இருக்குது. பகைனா கெட்டது, கெட்ட செயல். நல்ல செயல், கெட்ட செயல், இந்த ரெண்டுமே எச்சம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எச்சம்னா மீதின்னு அர்த்தம். நீங்கள் நல்லது பண்ணாலும் சரி, கெட்டது பண்ணாலும் சரி, மீதிங்கிறது வைக்கக்கூடாது. நீங்கள் நல்லதுன்னு பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருங்க. அதே மாதிரி கெட்டதுன்னு பண்ணிட்டாலும் ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருங்க, மிச்சம் வைக்காதீங்க. ஒருவேளை மிச்சம் வச்சா அதான் நினையுங்கால்னு கொடுத்துருக்காங்க. தீயச்சம் போல தரும். ஒரு தீயை வந்து நீங்கள் மிச்சம் வச்சிங்கன்னா அது எப்படி பெருசாக பூகம்பமாக மாறும். அதே மாதிரி இதுவும் என்னவா மாறும், பெருசாக மாறி உங்களையே கெடுக்கும் அப்படிங்கிறார். ஓகேவா? இப்போ அடுத்த திருக்குறள் பார்க்கலாமா? பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சிம்பிளான குறள் தான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்கிறேன். இந்த குறளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ சொந்தமாக ஒரு பிஸ்கட் ஃபேக்ட்ரி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அப்போ உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படும்? முதல்ல எனக்கு வந்து பிஸ்கெட் ரெடி பண்ணக்கூடிய அந்த மூலப்பொருட்கள் தேவை. என்னதெல்லாம்? ப்ரெட்டும் பாலும் தேவைன்னு வச்சுக்கிறேன். அப்போ இந்த ரெண்டு விஷயம் இருந்தால் தான் என்னால் என்ன பண்ண முடியும், பிஸ்கட் ஃபேக்ட்ரியே உருவாக்க முடியும். அப்போ முதல்ல பொருள் அப்படிங்கிற விஷயம் தேவை, பொருள். அடுத்து இந்த ரெண்டு பொருளும் இருந்தால் மட்டும் போதுமா? அதை யூஸ் பண்ணி பிஸ்கெட் ரெடி பண்ணக்கூடிய அந்த கருவி வேணும், மெஷினரிஸ் வேணும். அப்போ ரெண்டாவது கருவி. இப்போ எனக்கு பொருளும் கருவியும் இருந்துருச்சு, பிஸ்கெட் வந்துருமா? இல்லை, நம்ம அதுக்கான பர்டிகுலர் டைமிங் கொடுத்தாகணும், ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி ஆகணும் இல்லையா? ஏன்னா இப்போ ஒரு மணி நேரத்தில் ஒரு பிஸ்கெட் ரெடி பண்ணணும் அப்படின்னா அந்த ஒரு மணி நேரத்தை கொடுத்தாகணும். அப்போ காலம்ங்கிறது முக்கியம். சரி, இப்போ காலமும் கொடுத்தாச்சு. நேராக பிஸ்கெட் வந்து வெளியில் போய் மக்கள் கைக்கு போயிருமானா போகாது. அந்த வினையை செய்யக்கூடிய நபர்கள் வேணும். ஒருவேளை நான் கூட அந்த வினையை செய்யலாம், அந்த பர்சன் வேணும். அப்போ வினைங்கிறது தேவை, செயல் தேவை. அதுக்கப்புறம் கடைசியாக பிஸ்கெட் ஃபேக்ட்ரி நம்ம வீட்டில் ரெடி பண்ண முடியாது, அதுக்கான இடம் வேணும் இல்லையா? அப்போ இடமும் வேணும். இந்த அஞ்சும் இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நம்மளால் ஒரு பிஸ்கட் ஃபேக்ட்ரியே ஸ்டார்ட் பண்ண முடியும். இதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த செயல் செய்கிறதா இருந்தாலும் இந்த அஞ்சும் தேவை. அப்போ அந்த லைனை மறுபடியும் வாசிங்க. பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல், அதாவது சந்தேகமே இல்லாமல் நல்லா யோசிச்சு இந்த 5 விஷயத்தையும் யோசிச்சு ஒரு செயலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்த குறள் என்னென்னு பார்க்கலாமா? அடுத்த குறள் பாருங்க, ரொம்பவே சிம்பிள். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளான குறள் தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது, வீடு கட்டி முடிக்கும் போது உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாகுங்கிற விஷயம் தெரியணும். அதான் கொடுத்துருக்காங்க முடிவும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டுக்கான பொருள். அது இப்போ முடியும் போது எனக்கு ஒரு 20 லட்சம் செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. அதை நான் முதல்லயே கால்குலேட் பண்ணிடணும். ஸ்டார்டிங்லேயே என்ன பண்ணிடணும், யோசிச்சிடணும். அதுக்கப்புறம் இப்போ நான் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன், திடீர்னு எனக்கு மழை பெய்யுது. மழை பெஞ்சா என்ன ஆகும், வேலை நின்று போயிடும். அப்போ அந்த வேலை நின்று போகும்போது என்னால் மேனேஜ் பண்ண முடியுமா? ஏன்னா நம்ம கடனை உடனே வாங்கி தான் வீடு கட்டிகிட்டு இருப்போம். ஸோ இப்போ நமக்கு வேலை நின்றுட்டு அப்போ நம்ம பிரச்சனையில் மாட்டிக்க கூடாது. அதை மேனேஜ் பண்ண முடியுமா, அதாவது இடையூறு டைமை உங்களால் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தையும், சரி வீடு கட்டி முடிச்சாச்சு, எல்லாரும் என்ன பண்ணிட்டீங்க, வீட்டுக்கு போயிட்டீங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நீங்கள் முதல்ல வாங்கினீங்களா கடன், அதை உங்களால் அடைக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தையும் யோசித்து பார்த்து தான் என்ன பண்ணணும், வீடு கட்டவே ஸ்டார்ட் பண்ணணும். இது நான் வீடு கட்டுறதை வச்சு சொன்னேன். இது வீடு கட்டுறது மட்டும் கிடையாது, எந்த விஷயமா இருந்தாலுமே முதல்ல நீங்கள் முடிவும், அதுக்கப்புறம் இடையூறும், அதுக்கப்புறம் முற்றியாங்கு எய்தும் படுபயனும், இந்த 3 விஷயங்களையும் பார்த்து செயல், அதான் சொல்லியிருக்காரு. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல் அப்படிங்கிறதான் குறள். ஓகேவா? இப்போ அடுத்த குறள் பார்க்கலாமா? செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல் அப்படிங்கிறதான் திருக்குறள். ரொம்ப சிம்பிளான குறள் தான். எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்களேன். ஃபஸ்ட்டு செய்வினை, ஒரு வினையை வந்து ஒருத்தர் செய்யணும், அதுக்கான செய்வான் அவர் தான் செய்ய போகிறார். ஓகே. செயன்முறை, அதாவது அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த முறையை அவ்வினை, ஆல்ரெடி அந்த வினையை ஒருத்தர் செஞ்சுருப்பாங்கல்ல, அவ்வினை உள்ளறிவான், அந்த வினையில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை அறிஞ்சவனுடைய உள்ளம் கொளல், அவன்கிட்ட அவனோட மனசை தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால், நீங்கள் ஒரு வேலையை செய்ய போகிறீங்கன்னா அந்த வேலையை ஆல்ரெடி செஞ்சுருப்பார்ல ஒருத்தர், அவர்கிட்ட இருந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. மறுபடியும் வாசிக்கிறேன். செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல் அப்படிங்கிறதான் குறள். சரிங்களா? இப்போ அடுத்தது பார்க்கலாம். வினையால் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று அப்படிங்கிறாங்க. ரொம்ப சிம்பிளான வரிகள் தான். இது என்ன விஷயம் சொல்ல வராங்கன்னா, இப்போ நான் வந்து திடீர்னு திருநெல்வேலிக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருப்போம். ஏதோ ஒரு வேலை இருக்கும். ஸோ அதனால் திருநெல்வேலிக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருப்போம். ஸோ திருநெல்வேலிக்கு போயிட்டு இருக்கும்போது அங்கே வச்சு தோணும், சே புக்கு வாங்க வேண்டியது இருந்துச்சே, ஸோ திருநெல்வேலியில் புக்கு வாங்கணும், ஸோ அதனால் புக்கையும் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு தோணும். அப்போ நாங்கள் வேற ஒரு வேலைக்காக தான் திருநெல்வேலிக்கு போனோம். போயிட்டு வரும்போது என்ன பண்ணிடுவோம், அப்படியே புக்கையும் வாங்கிட்டே ஊருக்கு வந்துடுவோம். ஒரு வினையை முடிக்கிறதுக்காக போனோம், இன்னொரு வினையை முடிச்சுட்டு வந்துடுவோம். ஸோ அதான் கொடுத்துருக்காங்க, வினையால் வினையாக்கி கோடல். ஒரு வினைக்காக போயிட்டு இன்னொரு வினையை பண்ணுறது.
சரியா? அதே மாதிரி இது எதுக்கோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா, எல்லாராலையும் யானையை மனுஷங்களால் தோற்கடிக்க முடியாது. என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு யானையை கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த யானையை வச்சு இன்னும் யானைகளெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிடிப்பாங்க. அதான் சொல்கிறாங்க, வினையால் வினையாக்கி கோடல் யானையால் யானையா தற்று. எப்படி யானையை வச்சு யானையை அடக்குறாங்களோ அதே மாதிரி ஒரு வினையை வச்சு இன்னொரு வினையை முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் என்ன பார்க்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? நட்டாருக்கு நல்ல செய்யின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொழல் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சூப்பரான விஷயம். உங்கள் நட்டார்னா என்ன, உங்கள் நண்பர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் வந்து நல்லது செய்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்தான். அதை வந்து திருவள்ளுவர் தப்பாக சொல்ல மாட்டார். நட்டாருக்கு நல்ல செய்யின், அது கண்டிப்பாக. அதை விட வேகமாக செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா விரைந்ததேங்கிறாரா, அதை விட வேகமாக செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. ஒட்டாரை ஒட்டி கொழல். ஒட்டார்னா பகைவர், பகைவர்கிட்ட ஒட்டிக்கிறதுக்கு, அதாவது பகைவரோட நட்பாக்கிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா உங்கள் நண்பர்களுக்கு நல்லது செய்கிறத விட அதை சீக்கிரமாக பண்ணுங்கிறார். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, உங்கள் எதிரிகளோட ஒன்றாக்கிக்க முடியும் அப்படின்னா என்ன பண்ணிடுங்க, சீக்கிரமாகவே ஒன்றாயிருங்க. ஏன்னா அது நண்பர்களுக்கு நல்லது செய்கிறத விட முக்கியமானதுன்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அப்போ நட்டாருக்கு நல்ல செய்யின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொழல் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ அடுத்த குறள் என்னன்னு பார்க்கலாமா? இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இந்த உரை சிறியார்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒன்றையுமே செய்ய வலிமை இல்லாத வலியவர்கள்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களால எதுவுமே பண்ண முடியாதவங்க. ஸோ அவங்க எதை பார்த்தும் பயந்துகிட்டே இருப்பாங்க, அவங்க உள்ளம் எப்பவும் நடுங்கிக்கிட்டே இருக்கும். அதான் கொடுத்துருக்காங்க, உரை சிறியார் உள்நடுங்கல்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க உள்ளம் நடுங்கிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? எதை பார்த்தும் அஞ்சு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறை பெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. அவங்க குறைவில்லாமல் வாழணும்னு நினச்சாங்கன்னா பெரியவங்க, அதாவது வலியவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகளை கேட்டு பணிந்து வாழணும்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஓகேவா? அப்போது உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து அப்படிங்கிறதான் பொருள். சரி, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.